இப்போ பார்த்தோன்னா வெண்ணிலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாங்க. அங்கே கல்யாணத்துக்கு ஃபுல் மேக்கப்பில் ட்ரெஸ் எல்லாம் பண்ணி பயங்கர பெண் அலங்காரம்லாம் பண்ணி நிற்கிறாங்க. அந்த டயத்தில் அந்த பேட்டி எடுக்கிறவங்க வேறு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விஜய் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டயத்தில் பார்த்தோன்னா விஜயும் பேட்டி எடுக்கிறாங்க. விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா, அங்கே ஸ்டால் கடையில் அவரோட காவேரியோட செம்ம ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் பொண்டாட்டிகிட்ட நான் எங்கே வேணுமாலும் எப்போ வேணுமாலும் பேசுவேன் அப்படின்ட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க.
வெண்ணிலா வந்து உங்களை கல்யாணம் பண்ணணுன்றக்காக அங்கே என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அங்கேயும் அந்த பேட்டி எடுக்கிறவங்களாம் போகிறாங்க.
நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்மே அவர் உடனே செம்மையாக டென்ஷன் ஆகி விஜய் கத்துறாங்க. அதுக்கடுத்து இந்த விஷயம் வந்து வெண்ணிலாட்ட சொல்கிறாங்க. அவரோட ஒய்ஃபோட அவர் அங்கே சுற்றிட்டு இருக்காரு, நீங்கள் என்னமோ இங்கே மனக்கோணத்தில் இருக்கீங்க அப்படின்மே. இப்போ விஜய் வந்து தாலி கட்டலாட்டி நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கையில் அந்த மண்ணெண்ணெய் அந்த வா ஒரு கேன் நிறையா வச்சுக்கிட்டு நான் இதை ஊற்றி நான் சாக போகிறேன் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அங்கே போலீஸ் எல்லாருமே கூடிடுறாங்க. ஏம்மா அந்த மாதிரி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் இங்கே வந்து இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.